வணக்கம். Dina Madai செய்தி.
அரியலூர் மாவட்டம் 16 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித்துறை அனைத்து சங்கங்களின் கூட்டமைப்பு மற்றும் மாநிலம் தழுவிய மாவட்ட அளவிலான 2ஆம் கட்ட தற்செயல் விடுப்பு மற்றும் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அதில் தமிழ்நாடு அரசு ஊரக வளர்ச்சித்துறை அனைத்து சங்கங்களின் சார்பில் 16 அம்ச கோரிக்கைகளை முன்வைத்து 2ஆம் கட்ட போராட்டமாக தற்செயல் விடுப்பு எடுத்து அரியலூர் பேருந்து நிலையம் அண்ணா சிலை அருகே சங்க மாவட்ட செயலாளர் செந்தில்குமார் தலைமையில் ஆர்ப்பாட்டம் செய்தனர். தூய்மை பணியாளர்களுக்கு மாதம் 10,000 ரூபாய் ஊதியம் வழங்கிட வேண்டும் என்றும், மக்கள் நலப்பணியாளர்களுக்கு காலமுறை ஊதியம் வழங்க வேண்டும் என்றும், மேல்நிலை குடிநீர் தொட்டி இயக்குபவர்களுக்கு மாதம் 15,000 ஊதியம் வழங்க வேண்டும் என்றும், ஊராட்சி செயலாளர்களுக்கு மதிப்பூதியம் உள்ளிட்ட அனைத்து சலுகைகளும் வழங்க வேண்டும் என்றும், கணினி உதவியாளர்களுக்கு பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் உள்ளிட்ட 16 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் செய்தனர். ஆர்ப்பாட்டத்தில் தமிழ்நாடு அரசு ஊரக வளர்ச்சித்துறை அனைத்து சங்க உறுப்பினர்கள், நிர்வாகிகள் ஏராளமானவர்கள் கலந்து கொண்டனர். Dina Madai செய்திகளுக்காக அரியலூர் மாவட்டம் செய்தியாளர் பாபு.
மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான செய்திகளை தெரிந்து கொள்ள நமது Dina Madai சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை ஐக்கன் பண்ணிக்கோங்க.